Hi friends, welcome to Learning Sun City. Already I D B I பேங்க்கில் நம்ம வேலைவாய்ப்பு வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ முந்நூறு வேக்கன்ட் கொண்ட எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னொரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஐநூறு காலி பணிகளை உள்ளடக்கிய அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படின்ற போஸ்ட் வந்து மீண்டும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து ஐடிபிஐ பேங்க்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து இப்போ எட்நூறு வேக்கன் வந்து மொத்தமாக வந்து அவைலபிளாக நமக்கு இருக்குது. ஸோ இந்த வேலைவாய்ப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெரிய வேரிய டிஃப்ரெண்ட் கிடையாது. இதுக்கும் வந்து any degree, அதே குவாலிஃபிகேஷன், அதே வயது வரம்பு, எல்லா டீட்டெயில்ஸ், அதே எக்ஸாமினேஷன் எல்லாமே அதே தான். இங்கே போஸ்ட் மட்டும் வேரி ஆகுது. So total number of vacant and post name வந்து வேரி ஆகுது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த வேலை வாய்ப்பு நேம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், அண்ட் இப்போ வந்திருக்க போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ASSISTANT MANAGER. ஓகேங்களா? ஸோ இதே போஸ்ட்டுக்கும் இந்த போஸ்ட்டுக்கும் வந்து any degree தான், இதுக்கு முன்னாடி வந்த போஸ்ட்டுக்கும் any degree தான். ஓகே, ஸோ ஒரு சில பேசிக் இன்ஃபர்மேஷன் மட்டும் பார்த்துடலாம். ஸோ நீங்கள் டீட்டெயில்டாக பார்க்கணும்னா நான் அந்த வீடியோ பண்ணியிருக்கேன், அந்த வீடியோவே பாருங்கள். லிங்க் அதில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ASSISTANT MANAGER அப்படின்ற டோட்டல் வந்து ஐநூறு வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா கூட தான் அந்த வேக்கன் வந்து அறிவிச்சிருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட் ஆஃப் வேக்கண்ட் ரிசர்வ்டு பார்த்தீங்கன்னா so total number of vacant வந்து பிரித்து யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அப்ளிகேஷன் apply link எல்லாமே இந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ எனி கிராஜுவேட் முடிச்சிருந்தாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். வித் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் கேட்டிருக்காங்க, அண்ட் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மார்க்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜும் அண்ட் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜும் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க்கும் அண்ட் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூக்கு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜும் வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா வந்து இது ஹையர் போஸ்ட் அப்படிங்கிறதுனால. ஸோ மினிமம் வந்து இருபத்தொன்னுலேருந்து அதிகபட்சம் இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே உண்டு, அப்பர் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதிகபட்சம் வயது வரம்பு உள்ளவங்களும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ கேட்டிருக்க எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய தேதிப்படி கணக்கு பண்ணி தான் அவங்க வந்து எலிஜிபிலிட்டி எல்லாத்தையுமே கணக்கு பண்ணி எடுக்கிறாங்க. So minimum sixty percent fifty percent வந்து இருக்கணும். அண்ட் அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா passing, so valid mark sheets வந்து டிகிரி சர்டிஃபிகேட் மஸ்ட் வந்து very important. So final candidate, அதை வந்து லாஸ்ட் செம் படிக்கிறவங்க, லாஸ்ட் இயர் படிக்கிறவங்க அப்ளை பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அப்படியே கமெண்ட் ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் வந்து பிஃபோர் ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபோர், அதாவது பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ஃபைனலான உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து ஃபைனல் ஃபைனல் இயர் படிக்கிறவங்க உங்களால் இந்த டேட்டுக்குள்ளே உங்கள் டிகிரி சர்டிஃபிகேட் கிடச்சிச்சின்னா உங்களால் அப்லோட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கிறதா இருந்தால் ஸோ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் வந்து இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம், லாஸ்ட் செம் உள்ளவங்க படிக்கிறவங்க. அண்டு மினிமம் வயது வரம்பு இருபத்தொன்று, அதிகபட்சம் இருபத்தி எட்டு. நான் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஃபைவ் இயர்ஸ் ஃபார் எஸ்சி எஸ்டிக்கு, ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸும், பர்சன் வித் டிசபிலிட்டிஸ்க்கு டென் இயர்ஸும் அண்ட் எக்ஸர்விஸ்மென்ஸ்க்கு ஃபைவ் இயர்ஸுமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் படி நீங்கள் வந்து இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம்.
ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருங்க அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூக்கு நூற்றம்பது அண்டு ஆல் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் அதர் ஆல் கேண்டிடேட்டுக்கு எழுநூறுவா ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. ஸோ நான் ரீஃபண்டபுள் ஃபீஸு தான். ஸோ ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திரும்ப வந்து கிடைக்காது. ஸோ நீங்கள் ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் லிங்க் நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். So education qualification, so any graduate நீங்கள் முடிச்சிருந்தாலே போதும், முன்னதே சொன்னது போலவே. And valid mark sheet, all mark sheet and so degree certificate must important. So அதை வந்து பார்த்துக்கோங்க. அண்டு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்போ கூட நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டென்டேட்டிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து logical reasonings and English language aptitude and ஜென்ரலாக எக்கனாமிக் பிரேக்கிங் அவேர்னஸ் பற்றின சப்ஜெக்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் மார்க் வந்து கொடுத்துருக்காங்க, நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டூ ஹவர்ஸ் வந்து டோட்டலாக வந்து எக்ஸாமினேஷன்ஸ் வந்து நடக்குது. ஸோ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷில் தான் இருக்கும், இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் இருக்கும். ஏன்னா அந்த பேங்க் வேலை அப்படிங்கிறனால ஸோ இங்கிலீஷ் மஸ்ட்டு. ஸோ இதில் தான் இருக்கும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். எல்லோரும் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. அப்ளை பண்ணுற லிங்க் நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு அதை கிளிக் பண்ணி ஃபர்தராக நீங்கள் அப்ளை பண்ண நினைக்கிறவங்க டீட்டெயில்டாக படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவு மூலியமாக நான் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.